போட்டித் தேர்வுக்கு தயாராகி கொண்டிருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகளையும் moon academy சார்பாக வரவேற்கிறோம். நம்ம டாப் 10 சீரியஸ் அப்படிங்கிறதுல ஒவ்வொரு சப்ஜெக்ட்லையுமே சிலபஸ் வைஸ் படி முக்கியமான டாபிக்ல இருந்து 10 10 கொஸ்டின் எடுத்து என்ன பண்றோம், டாப்பிக்கை கவர் பண்ணிட்டு வந்துகிட்டு இருக்கோம். அந்த இதில் நம்ம ஜாகிரபில இன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா கிழக்கு நோக்கி பாயும் ஆறுகள், தீபகற்ப இந்தியாவில் கிழக்கு நோக்கி பாயும் ஆறுகள்ல மொதல் ரிவரான மகாநதியை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க வந்திருக்கோம். ஓகேவா? ஃபர்ஸ்ட் நம்ம ரிவர் சிஸ்டத்துல ஹிமாலயன் ரிவர்ஸ் பார்த்தோம். அதுக்கப்புறம் பெனின்சுலா ரிவர் ஸ்டார்ட் பண்ணி மேற்கு நோக்கி பாயும் தீபகற்ப இந்தியாவில் ரெண்டா பிரிச்சு மேற்கு நோக்கி பாயும் ஆறுகளை பார்த்தோம். இன்னைக்கு வந்து கிழக்கு நோக்கி பாயும் ஆறுகளை பார்க்க வந்திருக்கோம். ஓகேவா? கிழக்கு நோக்கி பாயும் ஆறுகளை இன்னைக்கு நம்ம மகாநதியை மட்டும்தான் பார்க்க போறோம். அந்த மகாநதியை பார்க்கறது மட்டும் மொத்தம் கிழக்கு நோக்கி பாயும் ஆறுகள் என்னெல்லாம் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, கிழக்கு நோக்கி பாயும் ஆறுகள். ஓகேவா? இதுல என்னெல்லாம் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட் இது ஷார்ட்கட் சொல்லி கொடுத்துருப்பேன், MK cube. ஓகேவா? அதாவது மகாநதி K கியூப்னா என்னது, 3K, Godavari, Krishna, இன்னொன்று காவிரி. ஓகேவா? இதை தான் நம்ம பார்க்க போறோம். இன்னைக்கு நம்ம இதுல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இதுல இந்த மகாநதியை மட்டும் நம்ம என்ன பண்ண போறோம், இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஓகேவா? மகாநதியை பத்தி ஃபுல் டேட்டாவும் நம்ம என்ன பண்ணிடுறோம், இன்னைக்கு பார்க்க போறோம். ஓகே, ஃபர்ஸ்ட் கொஸ்டின் எடுங்க, டைரக்டா உள்ள போயிரு, கிளாஸ்க்குள்ள போயிரும். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் 10 கொஸ்டின், டாப் 10 கொஸ்டின்ல ஃபர்ஸ்ட் கொஸ்டின், மகாநதி ஆறு தோன்றும் இடம். மகாநதி ஆறு எங்க தோன்றுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, எங்க சத்தீஸ்கர் மாநிலம். ஓகேவா? சத்தீஸ்கர் மாநிலத்துல ராய்ப்பூர் டிஸ்ட்ரிக்ட்ல சிகாவிற்கு அருகில், சிகா அப்படிங்கிற ஒரு பிளேஸ்ல பக்கத்துல என்ன ஆகுது அப்படின்னா மகாநதி உற்பத்தி ஆகுது. ஓகேவா? அங்க உற்பத்தி ஆகி ஒடிஷா வழியா என்ன ஆயிரும், வங்கக்கடல்ல போய் கலந்துரும். ஓகேவா? மகாநதி வங்கக்கடல்ல போய் கலந்துரும். உற்பத்தி ஆகுது எங்க? சத்தீஸ்கர் மாநிலம் ராய்ப்பூர் டிஸ்ட்ரிக்ட் சிகாவிற்கு அருகில் மகாநதி உற்பத்தி ஆகிறது. ஓகே, நெக்ஸ்ட் செகண்ட் கொஸ்டின் பாருங்க. மகாநதி ஆற்றோட நீளம் எவ்வளவு அப்படின்னு பாத்தீங்கன்னா 851 கிலோமீட்டர். மகாநதி ஆற்றோட மொத்த நீளம் எவ்வளவுன்னு கேட்டாலே 851 கிலோமீட்டர். நெக்ஸ்ட் நீளத்தை பார்த்தாச்சு, அடுத்து என்ன பார்க்கணும், பரப்பளவு. ஓகேவா? நெக்ஸ்ட் மகாநதி ஆற்றோட பரப்பளவு என்ன அப்படின்னு பாருங்க. மகாநதி ஆற்றோட பரப்பளவு, மகாநதி ஆற்றின் மகாநதி ஆற்றின் பரப்பளவு எவ்வளவு அப்படின்னு பாத்தீங்கன்னா 1,32,100 சதுர கிலோமீட்டர். 1,32,100 ஸ்கொயர் கிலோமீட்டர் மகாநதி ஆற்றோட மொத்த பரப்பளவு. நெக்ஸ்ட் பரப்பளவு பார்த்தாச்சு, நீளம் பார்த்தாச்சு, தோன்ற இடம் பார்த்தாச்சு. அடுத்து ஆறை பத்தி என்ன பார்க்கணும்? துணை ஆறுகள். இப்பதான் முக்கியமான இடத்துக்கு வந்திருக்கோம். ஓகேவா? துணை ஆறுகள் என்னெல்லாம் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா மகாநதி ஆற்றில் உள்ள துணை ஆறுகள் எதெல்லாம்? சியோ, சியோநாத், டெலன், சந்தூர், இப்பு. ஓகேவா? அதை இப்புன்னு கொடுக்கலாம், ஐபின்னு கொடுத்து வைக்கலாம். இது எப்படி இந்த ஐபியும் எப்படி பார்த்து வச்சுக்காங்க, இப்பு அப்படின்னு படிச்சுக்காங்க இப்போதைக்கு. சியோ, சியோநாத், டெலன், சந்தூர், இப்பு இது எல்லாமே மகாநதி ஆற்றோட துணை ஆறுகள். ஓகேவா? கிளை ஆறுகள் கேட்டுட்டு இந்த இப்பு கொடுத்து வச்சா அதை போய் போட்டுறக்கூடாது. ஓகேவா? இது எல்லாமே வந்து என்னது? துணை ஆறுகள். நெக்ஸ்ட் மகாநதி ஆற்றோட கிளை ஆறுகள் எதெல்லாம்? மகாநதி ஆற்றோட கிளை ஆறுகள் எதெல்லாம் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா பைக்கா, பிர்பா, சித்தார்தலா, கெங்குட்டி, நன். பைக்கா, பிர்பா, சித்தார்தலா, கெங்குட்டி, நன் இது எல்லாமே என்னது? மகாநதி ஆற்றோட கிளை ஆறுகள். ஓகேவா? நெக்ஸ்ட் துணையாறுகள் பார்த்தாச்சு, கிளையாறுகள் பார்த்தாச்சு. அப்புறம் அடுத்த நேரம் எங்க போயிடணும்? கலக்கிற இடம் போயிட வேண்டியதான். மகாநதி ஆறு எங்க கலக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா மகாநதி ஆறு கலக்கும் இடம் எங்க? ஒடிஷா வழியாக வங்கக்கடல போய் கலந்துருது. ஒடிஷா வழியாக வங்கக்கடலில் போய் கலந்து விடுகிறது. ஓகே, நெக்ஸ்ட் அடுத்து என்ன பார்க்கணும்? இது முக்கியமான கொஸ்டின் அந்த இது. ஓகேவா? இது நல்லா நோட் பண்ணி வச்சுக்காங்க. ஹிராகுட் நீர்த்தேக்கம் எந்த ஆற்றின் குறுக்கே அமைந்துள்ளது? இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு மிக நீளமான அணைக்கட்டு எது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஹிராகுட் நீர்த்தேக்கம். ஓகேவா? அந்த நீர்த்தேக்கம் எந்த ஆற்றின் குறுக்கே அமைந்துள்ளது அப்படின்னா எது? மகாநதி. ஓகேவா? அது போக எந்த ஸ்டேட்டுன்னு கேட்டானா என்ன பண்ணிருங்க? ஒடிஷா. ஓகேவா? எந்த ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டுள்ளது அப்படின்னா மகாநதி. எந்த ஸ்டேட்டுன்னு கேட்டா ஒடிஷா. ஓகே, நெக்ஸ்ட் ஹிராகுட் நீர்த்தேக்கம் பகுதி வந்து எந்த ஆண்டு ராம்சார் தலமாக அறிவிச்சிருக்காங்க? ஹிராகுட் நீர்த்தேக்க பகுதி எந்த ஆண்டு? ராம்சார் தலம். ராம்சார் தலம் அப்படின்னா ஈரநில பகுதி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓகேவா? ராம்சார் தலம்னா ஈரநில பகுதி அப்படிம்பாங்க. எந்த ஆண்டு ராம்சார் தலமா அறிவிச்சாங்க அப்படின்னா 2021 என்ன பண்ணிருப்பாங்க? ஹிராகுட் டேம் இருக்கிற பகுதியை வந்து ராம்சார் தலமா வந்து என்ன பண்ணிருப்பாங்க? அறிவிச்சிருப்பாங்க. இந்த ஹிராகுட் நீர்த்தேக்கம் இருக்கு பாத்தீங்களா? இந்த ஹிராகுட் நீர்த்தேக்கம் இருக்கிற இடத்துக்கு வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இப்போ அந்த நீர்த்தேக்கம்னா அந்த டேம்ல நீர் இருக்கு பாத்தீங்களா, இதை வந்து ஏரி அப்படிம்பாங்க. ஓகேவா? இந்த ஏரி வந்து பாத்தீங்கன்னா ஒரு செயற்கை ஏரி. ஓகேவா? அதாவது ஆசியாவிலே மிகப்பெரிய செயற்கை ஏரி எது அப்படின்னா இந்த ஹிராகுட் நீர்த்தேக்கத்துல உள்ள செயற்கை ஏரி தான். இது ஒரு முக்கியமான கொஸ்டின். ஓகேவா? ஆசியாவிலே இருக்கக்கூடிய மிகப்பெரிய செயற்கை ஏரி எது அப்படின்னா இந்த ஹிராகுட் நீர்த்தேக்கம் இருக்குல்ல, இதுல இருக்கக்கூடிய இந்த ஏரி மட்டும்தான். ஓகேவா? நெக்ஸ்ட் பாருங்க, மகாநதி ஆறு பாயும் மாநிலங்கள். மகாநதி ஆறு எங்கெல்லாம் பாயுது அப்படின்னு பாத்தீங்கன்னா சத்தீஸ்கர் மாநிலம். ஓகேவா? அங்க உருவாகி ஒடிஷா பாதையா எங்க போய் கலந்துரும்? வங்காள விரிகுடால. ரெண்டே மாநிலம் தான் இது. சத்தீஸ்கர்ல உருவாகுது, ஒடிஷால போய் என்ன ஆயிருது? வங்கக்கடல்ல போய் கலந்துருது. ஓகேவா? இந்த இதுல மேல பாருங்க, இந்த ராம்சார் தலம் சொல்லியிருந்தேன். இந்த ராம்சார் தலம் இப்போ தற்போது வந்து ஒரு 75 ராம்சார் தலம் கிட்ட இருக்கு இந்தியாவுல. ஒரு 75 ராம்சார் தலங்கள் இருக்கிறது. ஓகேவா? நெக்ஸ்ட் மகாநதி ஆற்றில் அமைந்துள்ள அணைகள். ஓகேவா? முக்கியமான அணைகள் எதெல்லாம்? மகாநதி ஆற்றில் அமைந்துள்ள முக்கியமான அணைகள் எதெல்லாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுல முக்கியம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இது மட்டும்தான், ஹிராகுட் அணை தான் ரொம்ப முக்கியமான அணைமா. ஓகேவா? மிச்சம் எல்லாம் தெரிஞ்சுக்கங்க. வேற என்னெல்லாம்? மந்திரா அணைன்னு ஒண்ணு இருக்கு, சோந்தி அணை, ரெங்காலி அணை. மந்திரா அணை, சோந்தி அணை, ரெங்காலி அணை. என்னன்னா ஹிராகுட் டேம் முக்கியமானது. மந்திரா அணை, சோந்தி, ரெங்காலி. மந்திரா, சோந்தி, ரெங்காலி, ஹிராகுட். ஓகேவா? இந்த ஹிராகுட் நீர்த்தேக்கத்தில் உள்ள ஏரி தான் வந்து ஆசியாவிலே மிகப்பெரிய செயற்கை ஏரி. ஓகே, இவ்வளவு தான் வந்து மகாநதி பற்றியான டேட்டா. இது வந்து மகாநதியோட பேசின் சத்தீஸ்கர்ல உருவாகி ஒடிசாவில வங்காள விரிகுடாவில போய் என்ன ஆகுது? கடல்ல போய் கலந்துருது. ஓகேவா? இவ்வளவு தான் மகாநதி பத்தியான டேட்டாஸ். ஓகே, நெக்ஸ்ட் கிளாஸ்ல இன்னொரு ரிவரோட நம்ம வந்து பார்ப்போம். ஒரு முக்கியமான ரிவரை எடுத்துட்டு நெக்ஸ்ட் கிளாஸ்ல வந்து அதோட 10 கொஸ்டினோட உங்களை வந்து சந்திக்கிறேன். இப்படிக்கு moon academy. நன்றி, வணக்கம்.